அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை சனி பெயர்ச்சியாகிறார். இரவு சுமார் ஒரு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு அவர் பெயர்ச்சியாகிறார். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டமா சனியாக இருந்தவர் ஐந்தாம் இடத்துக்கு போறது உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அங்க அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கிட்டத்தட்ட சுமார் இருபத்தி ஆறு மாதங்கள் அங்கதான் இருக்கார். அங்கதான் அவர் வக்கரமாகிறார், வக்கர நிவர்த்தி ஆகிறார். அங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் அங்கதான் இருப்பார். அந்த மீன ராசியில புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இருக்கு. புரட்டாதி அப்படின்னா குருவுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதி அப்படின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம், ரேவதினா புத பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் வழியாக இந்த இருபத்தி ஆறு மாதத்திற்கு நமக்கு என்ன பலன்களை செய்வார்ங்கிறதான் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, எல்லா கிரகங்களுக்கும் பார்வை இருக்கிற மாதிரி சனி பகவானுக்கும் பார்வை உண்டு. பார்வையின் அடிப்படையில் அவர் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார், உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கிறார், உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். கடந்த காலங்கள்ல நீங்க அர்த்தாஷ்டம சனியில பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், அசிங்கங்கள், அவமானங்கள், இந்த நிலைமைகள் அத்தனையும் இப்ப மாறி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு நான் முதல்லயே சொன்னது மாதிரி மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. முதல்ல சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வந்துட்டாலே இது வரைக்கும் நம்ம குடும்பத்துல ஏதாவது சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நீங்க அடிக்கடி சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்குவீங்க. அது மட்டும் இல்லை, எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இதெல்லாமே உங்களுக்கு அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல எனக்கு கடன் இருக்கு, லோன் இருக்கு, தீர்க்க முடியாத கடன் இருக்கு, இது வரைக்கும் கடனால நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ, யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, நீங்க இந்த கடல்ல இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார்.
ஏதோ ஒரு ரூபத்துல கடன் குறைவதற்கான வாய்ப்பு கண்டிப்பா உங்களுக்கு இந்த இருபத்தி ஆறு மாசத்துல உண்டு. கடன் மட்டுமல்ல, எனக்கு ரொம்ப நாளா நோய் இருக்கு, தீர்க்க முடியாத வியாதி இருக்கு, அல்லது நோயினால பெரிய லெவல்ல நான் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க, ஃபீல் பண்றீங்களோ, நீங்க நோயிலிருந்தும் விடுபடுவதற்கான வாய்ப்பு இந்த சனி பகவானால் உண்டு. கடந்த காலத்துல நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அது அத்தனைக்குமே உங்களுக்கு ரிலீஃப் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த சனி பெயர்ச்சியில விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஆக இந்த காலத்துல பெரிய லெவல்ல கடன் குறைவதற்கும் நோயிலுடைய தன்மையிலிருந்து நீங்க விடுபட்டு சந்தோஷமா மகிழ்ச்சிகரமா வாழ்வதற்கும் நிறைய வாய்ப்புகளை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அது மட்டுமல்ல, எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட், டூர் அல்லது டிராவல் இது அத்தனையுமே உங்களுக்கு கொடுப்பார். அதோட உங்களுக்கு புதுசா காதல் விஷயங்களை உருவாக்குவார். ஏற்கனவே நீங்க காதல் லவ் அஃபேர்ல இருக்கிறவங்களுக்கு அவர் திருமணத்தை நடத்தி கொடுப்பார். இது அத்தனையும் சனி பகவான் செய்வார். அது மட்டுமல்ல, உங்களுடைய விருச்சக ராசிக்கு சனி பகவான் தன் பார்வையால ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் அப்படின்னால நீங்க வந்து ரொம்ப நாளா மேரேஜ் நடக்கல, இது வரைக்கும் மேரேஜே வேண்டான் இருந்தீங்க, திருமணம் தள்ளி போனவங்களுக்கும் சரி, திருமணம் வேண்டான்னு ஒதுங்கி இருந்தவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி கொடுப்பார். நான் முதல்லயே சொன்ன மாதிரி காதல் திருமணம் பண்றவங்களுக்கு, லவ் அஃபேர் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு, ஒருவேளை பிரிஞ்சு போனவங்க மறுபடியும் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் இந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் உங்களுக்கு செய்வார். அது மட்டுமல்ல, நீங்க உங்களுக்கு பெரிய லெவல்ல நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த பிசினஸை உங்களுக்கு ஓரளவுக்கு டெவலப் பண்ணுவார், வருமானத்தை உங்களுக்கு அதிகப்படுத்துவார், பிசினஸ்ல நல்ல லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கும். உங்க பிசினஸ்ல நீங்க பார்ட்னர்ஷிப்பை யாரையும் சேர்த்தீங்கனாலும் நீங்களும் லாபம் அடைவீங்க, உங்க பார்ட்னரும் லாபம் அடைவார். நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிசினஸ் யாரெல்லாம் பண்றீங்களோ பெரிய லெவல்ல உங்களுடைய பிசினஸ்ல டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சனி பெயர்ச்சி விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு உருவாக்குவார். அது மட்டுமல்ல, உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாக இருக்கும். டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணவங்களுக்கு சாமானியமா டைவர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. நீங்க எல்லாம் மறுபடியும் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. பிரிஞ்சவங்க ஒண்ணு செல்றதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சனி பகவான் உருவாக்குவார். அடுத்தபடியா சனி பகவான் பார்த்தீங்கன்னா, நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்தை கொடுப்பார், வருமானத்தை கொடுப்பார், சம்பாத்தியத்தை உருவாக்குவார். அதோட யாரெல்லாம் நீங்க அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ உங்க அரசியல் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பார். சமூகத்துல உங்களுக்கான அந்தஸ்தை அதிகப்படுத்துவார். இது அத்தனையும் இருக்கு. அது மட்டும் இல்ல, நீங்க பெரிய லெவல்ல ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, பிசினஸ் பண்றீங்க, ஆன்லைன் பிசினஸ் பண்றீங்க, ட்ரேடிங் பண்றீங்க, இதையெல்லாம் பெரிய லெவல்ல உங்களுக்கு டெவலப் பண்ணுவார், லாபத்தை கொடுப்பார். லாட்ரி டிக்கெட் வாங்குறீங்க, ரேஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, டிஜிட்டல் கரன்சி வாங்குறீங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, இது எல்லாமே உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் லாபத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பை சனி பகவான் உருவாக்குவார்.
அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். பதினோராம் இடம் எப்பயுமே நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகுது. இதுவரைக்கும் கடந்த காலங்களில் நீங்க பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் ஒரு நல்ல நேரம், நல்ல விமோசனம், எடுத்ததெல்லாம் ஜெயமாவதற்கான வாய்ப்புகள் இது இருக்கு. நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். அவர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. இது அத்தனையும் சனி பகவான் செய்வார். அது மட்டுமல்ல, இந்த காலத்துல உங்களுடைய மூத்த சகோதரர்கள் இருக்காங்க, சகோதரர்கள் இருக்காங்க, அவர்களாலும் நன்மை. குறிப்பா அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் நற்பலன்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். இரண்டாம் இடம் என்பது நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், உங்க கையில பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு, யாருடைய பணத்தையாவது நீங்க ரொட்டேஷன் பண்றதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த காலத்துல இருக்கு. அது மட்டுமல்ல, பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு வருமானத்தை அதிகப்படுத்துவார். இதுவும் சனி பகவான் செய்வார். இந்த காலத்துல ரொம்ப நாளா குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். ரொம்ப நாளா குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் உங்களுடைய ட்ரீட்மெண்ட் ஏதோ ஒரு விதத்துல சக்சஸ்ஃபுல் ஆகும். அதனால உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தை பாக்கியத்துக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் சனி பகவான் பண்றார். இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ பார்க்கும் வேலையை விட்டு நீங்க வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலைகள், அல்லது வேலையில நீங்க லீவ் போட வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையுமே இருக்கு. ஸோ உங்களுக்கு ஜாப் இல்லாமல் இல்லை, கரியர்ல நீங்க வேலை இல்லாமல் இல்லை, உங்களுடைய வேலையில நீங்க பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. அவசரப்பட்டு வேற கம்பெனி மாறுறது, இருக்கிற கம்பெனியை விட்டு வேற கம்பெனிக்காக பேப்பர் போடுறது, இதுல எல்லாம் ரொம்ப நிதானமா செயல்படுங்க. ஏன்னா நீங்க இங்க உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ரொம்ப கவ கவனமா இருக்கணும். இல்லைன்னா உங்க வேலையில கை வைப்பதற்கான கவ சூழ்நிலைகள் உண்டு. வேலையை பற்றிய ஒரு பயம், வேலையை பற்றிய ஒரு ஃபியரிங் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த காலங்களில் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டார்ல இருக்கீங்க, எனி அதர் அஃபீட்டர் கன்சர்ன்ல இருக்கிறீங்க, எதுல இருந்தாலும் வேலையில கவனம், ஒர்க்ல ப்ரெஷர் என்பதற்கும் ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும். அதனால நீங்க பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வரணும், வெளியேற்றப்பட வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. நீங்க விஆர்எஸ்ல வர்றதுக்கு அல்லது ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருந்துகிட்டு இருக்கு. வேலையில நான் முதலே சொன்ன மாதிரி லாங் லீவ் போடுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் அல்ல. உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே இருக்கு. அதனால வேலையில நீங்க எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளவுக்கு நல்லது. ஏன்னா நீங்க எவ்வளவுதான் வேலையில உழைச்சாலும் அடுத்தவர்கள் தான் ஆதாயம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால யாரெல்லாம் நீங்க வேலையில இருக்கீங்களோ பொறுமை, நிதானமா இருங்க. எனக்கு இன்சென்டிவ் வரல, ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, வேற மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கல அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. வேலை இருக்கா, எந்த வேலையா இருந்தாலும் அந்த வேலையை நீங்க சாட்டிஸ்ஃபைடா பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய நோய் கடன் குறைவதற்கான வாய்ப்பை உருவாக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்க வேலையில கை வைப்பாரு. நம்ம கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸ் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் நம்மளோட சுப்பீரியர் நமக்கு வேலையில கோஆப்ரேட் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நல்லா எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி பொறுமையா நிதானமாக வேலையை பாருங்க. இது இந்த பயிற்சி முழுவதுமே நீங்க ரொம்ப முக்கியமா ஃபாலோ பண்ணக்கூடிய, ஞாபகத்துல வச்சக்கூடிய முக்கியமான விஷயம். இந்த காலங்கள்ல உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை பிரதானமா நீங்க கும்பிடுங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த காலகட்டங்கள் முழுவதுமே நீங்க பைரவருடைய வழிபாடும் ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணுங்க. குறிப்பா சிவ தரிசனம் ரொம்ப ரொம்ப முக்கியமா பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றமா ஏற்படும். நன்றி, வணக்கம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.